இன்று புதன்கிழமை ஆற்றங்கரை தெரு கிருஷ்ணங்கோ நவநீத கிருஷ்ணசுவாமி கோவிலில் புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. அனைவரும் கண்டு மகிழுங்கள். கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்த்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்த்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே. அச்சுதானந்த கோவிந்த மாதவா சச்சிதானந்த நாராயண ஹரே. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்த ஜனார்த்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே. அச்சுதானந்த கோவிந்த மாதவா சச்சிதானந்த நாராயண ஹரே. சச்சிதானந்த நாராயண ஹரே. இத்துடன் இந்த வருட ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் நிறைவடைகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை கண்டு மகிழுங்கள். Like, share and subscribe my channel. Thank you.